உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 2025ஆம் ஆண்டின் July மாதத்தினுடைய மாத ராசி பலன்களை நாம் இப்போது காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமாக இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்றன. இந்த ஆங்கில மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு ஆனி மாதம் 17ஆம் தேதி முதல் ஆடி மாதம் 15ஆம் தேதி வரை இந்த நாட்கள் வருகிறது. அதே போல் இந்த மாதத்திலே இந்த இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்ற பொழுது அதை எப்படி சமாளிப்பது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த வகையிலே கொஞ்சம் பிரச்சனை வருகிறது என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் மிக முக்கியமான கிரகமாக சனி பகவான் வக்கரமாகின்றார். சனி பகவான் வக்கிரம் அந்த இருந்த இடத்திலே வக்கிரம் பெறுகின்றார். 2ஆம் தேதி வக்கிரமாகிறார். அதே மாதிரி இந்த மாத துவக்கத்திலேயே புதன் வக்கரபலம் அடைகின்றார். வக்கரபலம் ரிவர்ஸில் மறுபடியும் மேலே போகிறார். கடகத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிறார் இந்த மாதத்திலே. ஆனால் இந்த வக்ர பலன்கள் எப்படி இருக்கின்றது, இந்த மாத ராசி பலன் ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மை செய்கின்றது என்பதை இப்பொழுது காணலாம். தனுசு ராசியை சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பொதுவாக தனுசு ராசிக்கு அதிபதி உங்களுக்கு ராசிக்கு கேந்திரத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்குறாங்க. ரொம்ப நல்ல விஷயம் அது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ஏழுக்குடையவன் புதன். அவர் இப்போ வந்து உங்களுக்கு வக்கரபலம் அடைந்து 7ஆம் இடத்துல வந்து ஆட்சி பலம் அடைகிறார். அவர் ராசிக்கு 10 குடையவனாக வழங்கக்கூடியவர். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலே சனி பகவான் 2ஆம் தேதியிலிருந்து வக்கரம் அடைகிறார். அவர் வந்து ஒரு 2 மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் வக்கரத்தான் இருக்க போகிறார். டேட் அப்புறம் பார்த்துக்கலாம், முடியும் டேட். ஆனால் வக்கரம் இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். அப்போ நம்ம எப்படி கவனமாக இருக்கணும், நம்மளுக்கு என்னென்ன சூழ்நிலைகள் மாற்றங்கள் ஏற்படும்ன்றதை பார்க்கணும். அதனால் உங்கள் ராசிநாதன் 7ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கும் போது நிச்சயமாக திருமணமானவர்களாக இருந்தால் நம்ம மனைவி சொல்லே மந்திரம் அல்லது கணவன் சொல்லே மந்திரம்ன்ற நிலையில நீங்கள் இப்போ இருக்கிறீங்க. அல்லது நண்பர்கள் என்ன சொன்னாலும் கேட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ செய்கிறீங்க. அதே மாதிரி அவங்க சொல்கிறதை கேட்டு நீங்கள் நடந்துக்கிறீங்க. எல்லாமே ஒரு பரஸ்பரம் ஒரு அன்போடு ஒற்றுமையோடு இப்போ போய்கிட்டு இருக்கு. ஆனால் 7ஆம் இடத்துல ஒரு கிரகம் ஆட்சி பலம் அடைந்து வக்கரம் அடையுது. அந்த வீட்டுக்கு அதிபதியே வக்கரம் அடைகிறார். அந்த இடத்துல உங்கள் கிரகம் போய் சேர்ந்துருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில ஒற்றுமையாக இருக்கிறீங்க. அந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னால் ஒரு மனக்கசப்பு உருவாக்கக்கூடிய வகையில் 7ஆம் வீடு பாதிக்கப்படுது. அப்போ நீங்கள் என்னதான் நல்லது செய்யணும், என்னதான் நீங்கள் நல்ல நிலைமையில் அவங்கள பாதுகாக்கணும், அவங்களோட நல்லா நட்பாக இருக்கணும்னு நினைச்சாலும் நீங்கள் வந்து செய்யக்கூடிய நல்லதே அவங்களுக்கு ஒரு கெட்டதாக தோணும்.
நம்ம ஒன்றும் கேட்கவே இல்லை, எதுக்கு அவர் செஞ்சிட்டு இருக்காருன்ற மாதிரி அவங்களுக்கு தோணும். ஆனால் அதனுடைய முக்கியத்துவம் அவங்களுக்கு புரியாது. நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டதை எதிர்பார்த்ததை கூட நீங்கள் செஞ்சுருப்பீங்க, அப்போ கூட அவங்க பெருசாக நினைக்க மாட்டாங்க. அப்போ என்னன்னா, என்னடா இவ்வளவு செஞ்சும் ஒரு சிரிப்பு இல்லை, ஒரு அன்பு இல்லை, ஒரு புரிதல் இல்லை, ஒரு நன்றி இல்லை, இப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்களை உங்களுக்கு உருவாக்கும். ஆனால் அதுக்கு முக்கிய காரணம் அவங்க கிடையாது. அவங்களை இந்த கிரகம் அப்படி மாற்றும். ஏன்னா நேற்று வரைக்கும் நல்லா இருந்தாங்க, நீங்கள் மாறுறாங்கனாக்கா எப்படி மாறுறாங்க? வேறு பிரச்சனைகள் கிடையாது, உங்களுக்குள்ளே எந்த விதமான மன வருத்தமும் இல்லை. எதுக்கு அவங்க உங்கள்கிட்ட நெகட்டிவாக நடந்துக்கிறாங்க, சொன்னதை கேட்க மாட்டேங்கிறாங்க, சொன்ன மாதிரி நடக்க மாட்டாமல் அவங்க வேறு மாதிரி நடந்துக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஏன் உருவாகுதுன்னா, அந்த கிரகம் வந்து வக்கரம் அடைகிறது, அவங்கள அப்படியே மாற்றிடும். அவங்க நடவடிக்கைகளில் மாற்றங்கள் தெரியும். அப்போ நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து அவங்களை பாதுகாக்கணும். இந்த நேரத்தில் அவங்கள பாதுகாக்கணும். அவங்களுடைய சூழ்நிலைகள் மாற்றம், உடலில் மாற்றம், இதெல்லாம் அவங்களுக்கு இப்போ ஏற்படுது. இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி ராசிக்கு மூன்றாம் இடத்திலே 2 குடைவன் வாக்குஸ்தானாதிபதி வக்கரம் அடைகின்றார். குடும்பத்திலும் சில பிரச்சனைகள், தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி வந்து சனி வக்கரம் பெறாமல் நல்ல நிலைமையில் மூன்றாம் இடத்துல உட்கார்ந்திருந்தார், ஆட்சி பலம் அடைந்து. அப்போ குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் நல்லபடியாக பார்த்துக்கிடுவார். சரிங்களா? அதே நேரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய தன வருவாய், உங்களுக்கு எவ்வளோ செல்வாக்கு வருது, எவ்வளவு பணம் வருது, எவ்வளோ பொருள் வாங்கினீங்க, இதெல்லாம் தக்க வைக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் இப்போ வந்து வக்கரம் அடைஞ்சு மூன்றாம் இடத்துல உட்கார்றாரு. உங்கள் ராசிக்கு 12 கூடையவன் செவ்வாய், அவர் வந்து அங்கே ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ சனி பகவானுடைய வக்கர பார்வை செவ்வாயின் மீது படுகிறது. செவ்வாயினுடைய பார்வை அவர் சொந்த வீடான 12ஆம் இடத்துக்கு படுது. ஒரு கனெக்டிவிட்டி அப்படியே சர்க்குலேஷன் மாதிரி வருது. இப்படி பார்க்கும்போது என்னன்னா அந்த 12ஆம் இடம் வலிமை அடைகிறது. அதே மாதிரி சுக்கிரன் 6ஆம் இடமான எதிரி ஸ்தானத்தில் ஆட்சி பலம் அடைந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் பார்க்கிறார். அப்போ 12ஆம் இடம் ரொம்ப வலிமை அடையுது. அது ப்ளஸ் மைனஸ் ரெண்டும் கிடைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஒரு பக்கம் வந்து நீங்கள் எதிர்பாராத பணம் வந்து கைக்கு உங்களுக்கு வரலாம். நீண்ட நாட்களாக கொடுத்து விட்டு வாங்க முடியாத பணம் வரும். சொத்துக்களை விற்று நீங்கள் ஏதாவது பணம் வாங்கணும்னு நினச்சா கூட கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி எதிரிகள்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கிற சொத்தோ அல்லது பணமோ நகையோ உங்கள் கைக்கு வந்துடும்.
ஏதாவது ஒரு பொருட்கள் காணாமல் போய் அந்த பொருளுக்காக நீங்கள் கம்ப்ளைண்ட் செஞ்சு அந்த பொருள் வந்து நீண்ட நாட்களாக வழக்கில் இருந்து அதை கைப்பற்றின பின்னாடியும் உங்கள் கைக்கு வராமல் இருக்கும் சில பேருக்கு. அதெல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸு. இல்லை ஒரு காரியம் செய்யணும், நம்ம வெளியில் பணம் கேட்டிருந்தோம், கடன் கேட்டிருந்தோம், ரொம்ப நாட்களாக அவங்க பதிலே சொல்லலை அப்படின்னா இப்போ வந்து அவங்க கூப்பிட்டு பணத்தை கொடுத்துருவாங்க, வச்சுக்கோங்க காரியத்தை நடத்துங்கன்னு சொல்லி. இதெல்லாம் உங்களுக்கு நன்மை. ஆனால் அடுத்து வந்து என்ன, அந்த வாங்கின பணம் இருக்கு இல்லையா, அது செலவாகும், வெட்டி செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராகுவோடு சனி சேர்ந்து வக்கரபலம் அடைந்து 10ஆம் பார்வையாக அந்த 12ஆம் வீடை பார்க்குறாரு. 12ஆம் வீட்டு அதிபதியும் பார்க்குறாரு, அந்த 12ஆம் வீடையும் பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு என்ன ஆகும்னு சொன்னால் அந்த பணம் நல்ல நிலையில் போய் வீண் செலவாக மாறும், நல்ல நிலையில் சேராது. தேவையில்லாத சிநேகத்திற்காக நீங்கள் வீண் செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். அது நண்பன்லாம் வந்துட்டாங்க, அவங்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணுன்றதுக்காக கையில் எங்கிட்டாவது வாங்கி வச்ச கடனை கூட அவங்க சந்தோஷத்திற்காக நீங்கள் செலவழிச்சிட்டு அந்த 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் அந்த காசு காணாமல் போயிடும். அப்புறம் அவங்க போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் வாங்கின கடன் அப்படியே இருக்கும். இது மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு மைனஸ். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எது தேவை, ப்ளஸ் வேணுமா மைனஸ் வேணுமா, அதை தான் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கணும். இல்லை செலவு செஞ்சு தான் ஆகணுமா, அவங்கள்ட்ட நீ 10 ரூபா இருக்கா 2 ரூபா செலவு செய்யுங்க, பரவாயில்ல, அதை மீட்டுக்கொள்ளலாம். 8 ரூபாயை முழுமையாக செலவு செஞ்சால் உங்களுக்கு கடன் தான் மிஞ்சும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 5 குடையின் புத்திரஸ்தானாதிபதி குரு பகவான் வந்து முன்னோர்களுக்கு அதிபதியாக வழங்கக்கூடிய வீடு, தாத்தா பாட்டிக்குள்ள வீடு, அந்த வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன், அவர் புதனோடு இணைகிறார். அப்போ என்ன சொன்னால் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு அதிரடி நடவடிக்கைகள் மூலியமாக உங்களுக்கு வந்து சேர வாய்ப்பு இருக்குது. முன்னோர்கள் சொத்து வந்து பங்கு பாகம் பண்ணாமல் இருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து அதை எப்படி கேட்குறது தயங்கிக்கிட்டே இருப்பீங்க. ரொம்ப நாளாக வந்து அமைதியாக பொறுமையாக கேட்பீங்க, எப்படியா செஞ்சு கொடுத்துருங்க, எங்களுக்கு அதை மாற்றி கொடுத்துருங்க, ஆளால் பிரிச்சுக்கிடுவோம், அப்படியே எப்படி பணிஞ்சு பணிஞ்சு பேசியிருப்பீங்க. ஆனால் இனிமேல் அது வேலை நடக்காது. இனிமேல் போய் சவுண்டாக பேசுவீங்க, கொடுத்தாலே கூடிய அப்படின்ற மாதிரி நின்றுவீங்க. அப்போ வந்து அந்த காரியம் சாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான ஒரு காரியங்கள் இப்போ நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் அதை நீங்கள் பண்ணும்போது என்னன்னு சொன்னால் தட்டாமல் அவங்க செஞ்சிருவாங்க. ஆனால் என்ன இப்படி பேசிட்டானேன்ற உணர்வு இருக்கும். ஆனால் வந்து அதை காலப்போக்கில் மறந்துடுவாங்க. நீங்கள் ஒரு கௌரவத்திற்காக நீங்கள் அவங்கள காயப்படுத்தக்கூடாதுன்னு நீங்கள் வந்து பொறுமையாக போனீங்க, அதுக்கு மதிப்பு இல்லை. ஆனால் இப்போ நீங்கள் வேறு மாதிரி போய் அந்த இடத்துல நின்றீங்கன்னா அது வந்து உங்களுக்கு சக்ஸஸாக முடிஞ்சிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் இருக்குது, பயன்படுத்திக்கங்க.
அதே நேரத்தில் உங்கள் இல்லற துணையை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. நட்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இப்போ வந்து நல்ல நட்புகள்லாம் பிரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல கணவன் மனைவியெல்லாம் பிரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப அந்யோன்யமாக வாழ்ந்தவங்க கூட இந்த நேரத்தில் சின்ன சின்ன கருத்து வேற்றுமைக்காக பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்பு. இது ஆரம்ப ஸ்டேஜாக உருவாக்கிரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 24ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நண்பர்களிடத்திலும் பகைக்கக்கூடாது. மனைவியையும் கணவனையும் பாதுகாக்க வேண்டியது உங்கள் கடமை. நட்பையும் பாதுகாக்க வேண்டியது உங்கள் கடமை. சொந்த பந்தங்கள்கிட்ட எந்த வித கெட்ட பேர் எடுக்காமல் பாதுகாக்க வேண்டியது உங்கள் கடமை. சொத்துக்கள் வாங்கும்போது விற்கும்போதும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவை. சகோதர சகோதரியிடத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், சரிங்களா? ஏன்னா மூத்த சகோதரருக்கு அதிபதி சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்துல உட்காந்து விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. என்ன கேட்டாலும் செய்கிற நிலைமையில் இருக்கார். ஆனால் செலவு பண்ணக்கூடிய நிலைமையில் இருக்கிறாரு. உங்களுக்கு எதிரான கருத்தை சொல்லுவார். நீங்கள் ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்லுவார். ஆனால் பயக்க மாட்டார். என்ன வேணாலும் தரணும்னு தான் இருக்கார். ஆனால் அது பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயமா மாறி வீண் செலவாக மாறும். இளைய சகோதர சகோதரி வந்து உங்கள்கிட்ட பிரச்சனையே பண்ணுற அளவுக்கு இருக்காங்க. இந்த நேரத்தில் நீங்கள் வாக்குவாதம் பண்ண வேண்டாம், கவனமாக இருக்கணும். மாணவர்கள் படிப்பிலே ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமணத்திற்கு காத்திருக்கின்ற உறவுகள் காரியங்கள் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அல்ல நீண்டு ரொம்ப வருஷமாக நீங்கள் பழகின பழக்க வழக்கத்தில் சின்ன விரிசல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். 24ஆம் தேதி வரைக்கும் திருமணங்கள் சில தள்ளி போனாலும் 24ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக அது நடந்து முடியும். நல்ல நிலைமையில் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தோடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் என்பது இந்த நேரங்களில் கொஞ்சம் தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தால் பெண்கள் ரொம்ப கவனமாக மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வலிகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். மருத்துவ ஆலோசனை என்பது முக்கியம். மேற்சொன்ன விஷயங்களிலே இந்த தனுசு ராசிக்காரர்கள் கவனம் செலுத்தினால் இந்த மாதம் இனிமையாக இருக்கும் என்பதை உரைக்கின்றேன். இந்த மாதிரி உங்களுக்கு சொல்லும்போது என்ன அப்படி சொல்கிறாரு, நம்மளுக்கு சங்கடமாக இருக்குது, ஏன் அப்படி கேட்டோம், அந்த செய்தி கேட்டது மனசு சரியில்லைன்னு நினைக்காதீங்க. குறிப்பாக அந்த கர்ப்பிணி பெண்களை பற்றி சொல்லும்போது சில பேருக்கு அந்த உள்ளுணர்வில் அந்த வேதனை போய் தாக்கிறோம், நல்ல வார்த்தை சொல்லாமல் அப்படி சொல்லிட்டாரேன்னு சொல்லி. இதெல்லாம் நான் ஏன் சொல்ல வரேன்னு சொன்னால், நம்ம கிரகங்கள் இப்படி இருக்கும்போது நீங்கள் அதை உள்வாங்கிக்கணும். அதாவது நம்மளுக்கு சாதகமான நேரம் நல்ல விஷயங்கள் சொல்லலாம், கெட்ட நேரங்களை போய் நல்ல நேரம் நல்லது சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நல்லது தானே சொல்லியிருக்காரு அப்படின்னு தைரியமாக இருந்துட்டீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனையில் மாட்டும் போது நீ இப்படி சொன்னானே, இப்படி சொல்லி இப்படி இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி நீங்கள் பேசிடுவீங்க இல்லையா? அதுக்காக தான் நம்ம எச்சரிக்கையாக சொல்லிடுறோம். உள்ளதை உள்ளபடி சொல்லிடுறோம், அதான் நல்லது, சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து சரி இப்படி சொல்லியிருக்காங்க, அப்போ வந்து நம்ம சாப்பாடு வயிற்றுல குழந்தை இருக்குது, கவனமாக சாப்பிட்ணும். என்ன சாப்பிடணும் சாப்பிடணும், அதுதான் சாப்பிடணும். ஆசைப்பட்டு கண்டதெல்லாம் திங்கக்கூடாது. இந்த நேரம்லாம் உங்களுக்கு டைம் சரியில்லை, அது அஜீரண கோலை உருவாக்கும், பிள்ளைகளுக்கு தொந்தரவு கொடுக்கும்.
சரிங்களா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் மேலே படிக்கடியில் ஏறி இறங்கி வரும்போது கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். இதெல்லாம் வந்து பாதுகாப்புக்காக, சரிங்களா? அதுக்காக பயமுறுத்துறதுக்கு இல்லை. இந்த வந்து விதியை மதியால் வெல்றதுக்காக தான் சோதிடம் படைக்கப்பட்டிருக்குது. சோதிடம் வந்து தலையெழுத்து, அது வந்து நம்ம பிறந்தபோது ஒரு சோதிடம் இருக்குது. அதே மாதிரி இப்போ சுழற்சியின் மேலே ஜாதகம் சாதகம் சொல்கிறோம் இல்லையா, இதுவும் வந்து இன்னைக்கு நடைமுறை. அப்போ இந்த இன்னைக்கு நடைமுறையை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். தெரிஞ்சுக்கிடும் போது என்னன்னாக்கா, இன்றைக்கி நம்ம எப்படி இருக்கணும், சாதகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காரா இல்லையா, அது சாதகமாக இல்லைன்னு சொல்கிறாரு, அப்போ நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலே போதும். அந்த விதியை அந்த ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. அது விதியை மதியால் வெல்றோம், சரிங்களா? அது உரைப்பதற்கு சோதிடர் அறிந்து கொள்ள வேண்டியது உங்கள் கடமை. சோதிடம் என்பது பொய் அல்ல, சரிங்களா? நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த தனுசு ராசி சார்ந்தவங்களுக்கு இந்த மாதம் என்பது பல நன்மைகளும் இருக்கிறது, பல வகையிலே சின்ன சின்ன தொந்தரவுகளும் இருப்பதால் கவனமாக இருக்க வேண்டும். எதை எடுத்துக்கொள்ள வேண்டும், எதை விட வேண்டும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறீங்க, சரிங்களா? வணக்கம்.